ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம வீட்டிலேயே எப்பவுமே இருக்கிற ஒரு அற்புதமான உணவுப் பொருள் பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் தேங்காய் பால். இதில் இருக்கிற சத்து மதிப்புகள், நம்ம உடம்புக்கு தர நன்மைகள், சில சமயங்களில் தரக்கூடிய பக்க விளைவுகள், இது எல்லாத்த பற்றியும் நம்ம இன்னைக்கு விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தேங்காய் பால் வெறும் சமையல் மூலப்பொருள் மட்டும் இல்லைங்க, அதை விட அதிகம். இது ஒட்டுமொத்த நலவாழ்வையும் மேம்படுத்தக்கூடிய ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லப்படுது. பல நூற்றாண்டுகளா வெப்பமண்டல உணவு வகைகள்ல தேங்காய் பால் ஒரு முக்கிய அங்கமா இருந்து வருதுங்க. இது முதிர்ந்த தேங்காயின் துருவிய சதையில இருந்து பிரித்தெடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம சமையல்ல குறிப்பா கறிகள், சூப்புகள் மற்றும் ஸ்மூத்திகள்ல பல்துறை மூலப்பொருளா பயன்படுத்தப்பட்டு வருது. இருந்தாலுமே இந்த தேங்காய் பால் ஒரு சமையல் மூலப்பொருளை விட அதிகம் தாங்க. இது ஒட்டுமொத்த நலவாழ்வையும் மேம்படுத்தக்கூடிய ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு வழங்குது. அது என்னன்னு இன்னைக்கு நம்ம விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தேங்காய் பால் அப்படின்னா என்ன? தேங்காயோட வெள்ளைக்கருவை அரைச்சி தண்ணீரோட பிழிஞ்சு எடுக்கிறது தான் தேங்காய் பால். இது ஒரு நேச்சுரல் எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி தாங்க. இதுல நல்ல அளவு சத்து, கொழுப்பு, மினரல் எல்லாமே இருக்கு. இந்திய சமையலுக்கே இது உயிர் மாதிரிங்க. கறி, பாயாசம், சுவையான கூட்டு எல்லாமே இதுல சுவையை கொடுக்குது. தேங்காய் பால்ல உள்ள சத்துக்களை கேட்டீங்கன்னா, தேங்காய் பால் வெறும் சுவைக்காக இல்ல, இது சத்துள்ள திரவம். இதுல லௌரிக் ஆசிட் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. அயன் நான் ரத்த ரத்த சத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் எலும்பு நரம்பு ஆரோக்கியத்தை காக்குது. குட் ஃபேட் உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்பை தருது. Vitamin C, vitamin E, vitamin B one, vitamin B three, vitamin B five, vitamin B six நரம்பு, சருமம், முடி, உடல் சக்தி எல்லாத்துக்குமே உதவுது. இந்த தேங்காய் பால்ல ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவே அதிகங்க. Vitamin C, vitamin E, vitamin B one, vitamin B three, vitamin B five, vitamin B six, இரும்பு, செலினியம், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் உள்ளிட்ட பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களின் நல்ல மூலமா இருக்குது. இதுல நடுத்தர சங்கிலி ட்ரைகிளிசரைடுகள் அதிகமா இருக்கு. இது கல்லீரல்ல விரைவா வளர்சிதை மாற்றமடைய ஆற்றலா மாற்றப்படும் ஒரு வகையான ஆரோக்கியமான கொழுப்பு. இது உடலுக்கு ஒரு சிறந்த எரிபொருளா அமையுதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. தேங்காய் பால்ல உள்ள வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. இதுல லாரிக் அமிலம் அப்படி இல்லைன்னா இது ஒரு நடுத்தர சங்கிலி கொழுப்பு அமிலம்னு கருதப்படுது. இது உடல்ல மோனோலாரியான மாற்றப்படுது. மோனோலாரினில் பாக்டீரியா எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் இருக்குங்க. அது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தவும் தொற்று நோய்கள் எதிர்த்து போராடவும் உதவியா இருக்கு.
செரிமானத்துக்கு உதவுது. தேங்காய் பால்ல அதிக அளவு நார்ச்சத்து இருக்குங்க. இது வழக்கமான குடல் இயக்கத்தை ஊக்குவிப்பதன் மூலம் மலச்சிக்கலை தடுப்பதன் மூலமும் செரிமானத்துக்கு உதவுது. தேங்காய் பால்ல உள்ள எம்சிடிகள் குடல்ல உள்ள தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை கொல்லவும் நன்மை பயக்கும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் உதவும்னு சொல்லப்படுது. இந்த நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டதுதான் தேங்காய் பால். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. தேங்காய் பால்ல ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்கு. அது எல்டிஎல் கொழுப்பின் அளவை குறைச்சி ஹெச்டிஎல் கொழுப்பின் அளவை அதிகரிக்க உதவுது. இதனால இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதுல பொட்டாசியமும் இருக்கு. இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் உதவுது. எடை இழப்பை அதிகரிக்குது. தேங்காய் பால்ல எம்சிடிகள் உள்ளனங்க. அது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் ஆற்றல் செலவை அதிகரிக்கவும் உதவுது. இதன் மூலம் எடை இழப்பை ஊக்குவிக்குது. தேங்காய் பால்ல உள்ள நார்ச்சத்து திருப்தி உணர்வை ஊக்குவிக்கவும் பசியை குறைக்கவும் உதவுது. இதனால ஆரோக்கியமான எடை பராமரிக்க எளிதாக்குது. வீக்கத்தை குறைக்குது. தேங்காய் பால்ல உள்ள நுண்ணூட்டச்சத்துக்கள் உடல்ல ஏற்படுற வீக்கத்தை குறைக்க உதவுது. ஆக்சிஜனேற்றிகள் உள்ளன. ஆள்பட்ட வீக்கம், கீழ்வாதம், இதய நோய் மற்றும் புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு உடல்நல பிரச்சனைகளோட தொடர்பு கொண்டது. தேங்காய் பால்ல உள்ள ஆக்சிஜனேற்றிகள் வீக்கத்தை குறைச்சி இந்த நிலைமைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்க உதவுது. ஆரோக்கியமான சருமம் மற்றும் முடியை ஊக்குவிக்குது. தேங்காய் பால்ல லாரிக் அமிலம் இருக்குங்க. இது சருமத்தை ஈரப்பதமாக்கி வறட்சியை தடுக்க உதவுது. இதுல வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ ஆகியவை இருக்கு. அது ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆகுங்க. ஃப்ரீ ரெடிக்கல்களால ஏற்படுற சேதத்துல இருந்து சருமத்தை பாதுகாக்க உதவுது. கூடுதலா தேங்காய் பால்ல உள்ள ஆரோக்கியமான கொழுப்புகள் ஆரோக்கியமான முடி வளர்ச்சியை ஊக்குவிச்சு முடி உதிர்தலை குறைக்குது. இந்த தேங்காய் பாலை எப்படி நம்ம உணவுல சேர்த்துக்கொள்ளலாம்? ஸ்மூத்தியா சேர்க்கலாம். தேங்காய் பால் உங்களோட ஸ்மூத்திகளுக்கு கிரீமி சுவையையும் சேர்க்கிற ஒரு அற்புதமான பால். சத்தான காலை உணவு அல்லது சிற்றுண்டியா நம்ம பழங்கள், காய்கறிகள் மற்றும் புரத பொடியோட கலந்து சாப்பிட முயற்சிக்கலாம். கறிகள்ல பயன்படுத்தலாங்க. தேங்காய் பால் பல கறி உணவுகள்ல ஒரு பொதுவான மூலப்பொருளா கருதப்படுது. அது உங்க கறி சாசுக்கு ஒரு அடிப்படையாக பயன்படுத்துங்க. உங்க பிடித்த காய்கறிகள் மற்றும் புரதங்களை சேர்த்து இதை நம்ம சாப்பிடலாம். தேங்காய் பால் தயிர் தயாரிக்கலாம். தேங்காய் பாலை ஒரு ப்ரோபயோட்டிக் உணவோட சேர்த்து அதை நொதிக்க விடுங்க. இது ஒரு கிரீமி காரமான தயிர் மாற்றா அமையும். பேக்கிங்ல பயன்படுத்தலாம். பாலுக்கு பதிலா நம்ம இதை பயன்படுத்தலாம். பால் ஒரு சிலருக்கு அலர்ஜியை ஏற்படுத்தலாம். அப்படி பால் சேர்க்காத மாற்றங்கள் ஏற்படும்னா இந்த தேங்காய் பாலை நம்ம அதில் சேர்த்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க. லாரிக் ஆசிட் நம்ம உடம்புல வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை எல்லாத்தையும் எதிர்க்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி வேலை செய்யும். இதய ஆரோக்கியம் மேம்படும். தேங்காய் பால்ல இருக்கிற நல்ல கொழுப்பை நம்ம உடல் கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுது. இதய நோய் அபாயத்தை குறைக்கும். எலும்பு பலம் பெறும். இதுல கால்சியம் குறைவா இருந்தாலும் பாஸ்பரஸ், மக்னீசியம் போன்ற மினரல்கள் எலும்பு வளர்ச்சிக்கு துணை புரியுது.
தோல் பிரகாசம், மென்மை இதெல்லாத்தையுமே அளிக்குது. தேங்காய் பால் உடம்புக்கு குடிச்சாலும் சரி, வெளியே தடவினாலும் சரி, சருமத்துக்கு ஒரு இயற்கை மாய்ஸ்சரைசர் மாதிரி வேலை செய்யும். கருவளையம், உலர் சருமம், ரேஷ், பிம்பிள் எல்லாத்தையுமே இது குறைக்குங்க. முடி வளர்ச்சிக்கு உதவியா இருக்கு. தேங்காய் பால் தடவினா முடிவேர் வலுப்பெற்று முடி வளர்ச்சி அதிகரிக்கும், முடி விழுவது குறையும், செரிமான சக்தி அதிகரிக்கும். தேங்காய் பால் குடிக்கிறது குடலுக்குள்ள இருக்கிற பாக்டீரியாக்களை சமநிலைப்படுத்தி செரிமானம் சரியா நடக்க உதவுது. அதனால அஜீரணம், மலச்சிக்கல் குறையும். உடல் வெப்பம் குறைப்பு. வெயில்ல வியர்த்து சோர்ந்த உடம்புக்கு தேங்காய் பால் குடிச்சா குளிர்ச்சி தரும். ஹார்மோன் சமநிலையாக்கும். தேங்காய் பால்ல உள்ள நல்ல கொழுப்பு ஹார்மோன் உற்பத்தியை சமப்படுத்தி மனநிலை, உடல் சக்தி ரெண்டையும் சரியா வைக்குதுங்க. எடை குறைக்க உதவலாம். எம்சிடி கொழுப்பு உடம்புல எளிதா எரிஞ்சு சக்தியா மாறும். அதனால எடை கட்டுப்பாட்டுக்கு உதவுது. சர்க்கரை நோயாளிகள் அளவோட பயன்படுத்தலாம். தேங்காய் பால் இனிப்பு கொடுக்கிற மாதிரி இருந்தாலுமே லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் உடையது. அதனால அளவோட எடுத்துக்கிட்டோம்னா சர்க்கரை லெவலை சீரா வச்சிருக்க உதவுது. எல்லா நன்மைக்கும் ஒரு வரம்பு இருக்கு இல்லையா? தேங்காய் பாலும் அதே மாதிரி தான். அதிகமா எடுத்தா சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கொழுப்பு அதிகரிக்கும். அதிக அளவுல குடிக்கும்போது உடல் கொழுப்பு, கொலஸ்ட்ரால் கூட வாய்ப்பு இருக்கு. எடை அதிகரிக்கும். தேங்காய் பால் கெட்டியா இருக்கும், அதுல கலோரி அதிகம். அப்படியே தினமும் குடிச்சா எடை கூடும், செரிமான கோளாறு ஏற்படும். சிலருக்கு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் மாதிரி தேங்காய் பால்ல இருக்கிற கொழுப்பு செரிக்க முடியாது. அப்படி இருந்தா வயிற்றுப்போக்கு, வாயு, வீக்கம் போன்ற பிரச்சனைகள் வரும். அலர்ஜி. சிலருக்கு தேங்காய் பால் பொருட்களுக்கு அலர்ஜி இருக்கலாம். ரேஷ், கூச்சல், மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகள் வரலாம். டின்னில் வரும் தேங்காய் பால் குடிக்கூடாதுங்க. சில டின்ல வர தேங்காய் பால்கள்ல கெமிக்கல், காப்பன் சேர்க்கைகள் இருக்கும். அதை நீண்ட காலத்துல உடலுக்கு பாதிப்பை தருங்க. ஸோ கவனமா இருக்கணும். தேங்காய் பால் எப்படி சாப்பிடலாம்? தினமும் அரை கப் அளவுல எடுத்தா போதுமானது. மாலை வேளையில அப்படி இல்லைன்னா மதிய உணவோட சேர்த்துக்கொள்ளலாம். கறி, கூட்டு, பாயசம், ஸ்மூத்தி, ஷேக்னு எந்த வடிவத்துல சேர்த்தாலும் நமக்கு நல்லதுதாங்க. இயற்கையான புது தேங்காயில இருந்து பிழிந்த தேங்காய் பாலை தான் நம்ம சாப்பிட்றது சிறந்ததுன்னு சொல்லப்படுது. சிறுநீரக நோயாளிகள், இதய நோயாளிகள் அதிக அளவு குடிக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு அளவோட கொடுக்கலாம். கர்ப்பிணிகளுக்கு நன்மை இருந்தாலுமே மருத்துவரை கேட்டுட்டு தான் எடுத்துக்கொள்ளணும். தினசரி தேங்காய் பால் குடிக்கிறது உடல் வெப்பத்தை குறைச்சி மன அமைதியை தரும். அப்படின்னா தேங்காய் பால் ஒரு இயற்கை மருத்துவம் மாதிரி தான். அளவோட எடுத்தா ஆரோக்கியம் கொடுக்கும், அதிகமா எடுத்தா சுமையை தரும். அடுத்த வீடியோல இன்னொரு அற்புதமான உணவோட ரகசியத்தை காணலாம். உங்கள எத்தனை பேர் தேங்காய் பால் இடியாப்பம் சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.